Hi friends, welcome to Chennai Ponnu channel. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிக்கிழமைக்கு நான் என்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாம். நான் எப்போதுமே ஆடி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக தான் செய்வேன் லஞ்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி என்ன சாப்பாடுங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடான சாதம், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்ட நல்லா திக்கான சாம்பார். இது வந்து நம்ம வந்து பருப்பு தண்ணியில் வச்ச பருப்பு ரசம். இது கொஞ்சோண்டு புளி சேர்த்து மிளகு ஜீரகம் தக்காளி எல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பரான. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பீட்ரூட் பொரியல். இது வந்து முளைக்கீரை வந்து பூண்டு போட்டு இது வந்து கடைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் வந்து நான் வறுத்துருக்கேங்க, பொரியல் பண்ணல. நல்லா மிளகாத்தூள் நிறையா போட்டு காரசாரமாக வறுத்துருக்கேன், சூப்பராக இருக்கும் இது. இது வந்து முட்டைக்கோஸ் பொரியல். முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து பொரியல் பண்ணியிருக்கேன். வேறு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் எதுவுமே சேர்க்கல. இது வந்து பார்த்திங்கன்னா கெட்டி தயிர். இது வந்து முடக்கத்தான் பொடி. நல்லா சூடான சாதத்தில் நல்ல நெய்யை ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அடுத்தது மல்லி துவையல். இது வந்து நான் வந்து தேங்காய் வைக்காமல் நான் அரைச்சிருக்கேன். இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஸ்பெஷல் லஞ்ச் மெனு இதுதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.